வணக்கம். ஒன்பது நவக்கிரகத்தையும் வைத்துக்கொண்டு சோதிடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறியலாம். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் ஏற்பட இருக்கிறது. ஒவ்வொரு ராசியை விட்டு அடுத்த ராசி மாறுவதற்கு இரண்டரை ஆண்டுகள் ஆகிறது. எனவே அதிகப்படியான நாட்கள் ஒரு ராசியிலே பிரவேசம் செய்வது சனி பகவான். சனியையும் சூரியனையும் தான் ஒன்பது கிரகங்களில் நாம் பகவான் என்று அழைக்கின்றோம். இப்போது நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறப்பதற்கு முன்னதாக இந்த நடக்கக்கூடிய ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் மூன்று மாதங்களுக்கும் சேர்த்து என்னென்ன பலன்களை ஒவ்வொரு ராசிகளுக்கும் செய்வார் என்பதை பற்றி பொதுவான கருத்தை சொல்ல விளைகிறேன். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சகம் ராசி அதிபதி யாரு என்று சொன்னால் செவ்வாதான். மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் ராசி அதிபதி செவ்வாய். எனவே அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் வந்து விருச்சக ராசியில இருப்பதால் அவர்களுக்கு ஆட்சி புரிந்தி ஆட்சியாக இருப்பதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிக நல்ல பலன்களை செய்ய வேண்டிய நேரம். பொதுவாக ராசி அதிபதி செவ்வாக இருப்பதால் அவர்களும் மேஷராசிக்காரர்களைப் போல கோப குணத்தை, கோபக்கணலை வைத்திருப்பார்கள். ஆனால் அந்த கோபத்தை அவர்கள் குறைக்க வேண்டும், யாரையும் மதிக்க வேண்டும், பிறரை நேசிக்க வேண்டும். அப்படி என்று அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால் விருச்சக ராசிக்காரர்கள் ஆட்சி பெற்று செவ்வாய் இருப்பதால் நல்ல பலன்களை பெறுவார்கள், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பெறுவார்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், அவர்களுக்கு தொழில் திறமையாக நடக்கும், தொழில் ரீதியாக அவருக்கு பண வரவுகள் நிறையாக வர வாய்ப்பிருக்கு என்று சொல்லி விருச்சக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கிடைக்கும் என்று நான் இந்த நேயர்களுக்கெல்லாம் இந்த இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தனுசு தனுசு ராசிக்காரர்கள், தனுசுக்கு ராசியாதிபதி யார் என்று கூறும் பொழுது குரு பகவான். தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு பகவான். எனவே அப்படிப்பட்ட குரு பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஏழில் இல்லாமல் எட்டில் வந்திருக்கிறார். இதுவரைக்கும் ஏழில் இருந்தார் மிதுனத்துல. இப்ப மிதுன ராசியை விட்டு அவர் கடகராசிக்கு வந்து உச்சம் பெற்று இருந்த போதிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர் எட்டில இருக்கார், அஷ்டமத்துல இருக்கார், அஷ்டம குருவாக இருக்கிறார், எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். எனவே மறைந்த அந்த குரு பகவான் அவர்களுக்கு சில நேரங்களிலே கஷ்டத்தையும் சில நேரங்களிலே நல்ல பலன்களையும் செய்யாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு.
அவர் மீண்டும் இன்னும் ஒரு ஒன்றரை மாதங்கள் கழித்து மிதுனத்துக்கு வக்கர பயிற்சியாகி மிதுனத்துக்கு வருகிறார். கடகத்தை விட்டு மிதுனத்துக்கு வரும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு அவர் ஏழில் வரும்போது குரு பகவான் அவர்களை ஏழாம் பார்வையாக தனுசு ராசிக்காரர்களை பார்ப்பார். எனவே இன்னொரு ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு மீதி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவர்களுக்கு நல்ல நா ஆண்டுகளாக, நல்ல மாதமாக, நல்ல நாட்களாக, நல்ல நிலையில் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்வை கிடைப்பதால், ஏழாம் பார்வை கிடைப்பதால் அவர்கள் நல்ல அபிவிருத்தியாக இருப்பார்கள். நல்ல நிலவரங்கள், வீடு ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் வீடுகளை ஏதாவது திருத்துவார்கள், மாற்றுவார்கள், அல்லது வீடை விலைக்கு வாங்குவார்கள். இதெல்லாம் நான் ஒன்றரை மாதங்களுக்கு பிறகு குரு பகவான் ஏழு ஏழிலே சஞ்சரிக்கும் போது, அதாவது மிதுன ராசிக்கு குரு பகவான் வரும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை கிட்டும். பார்வை கிட்டும் பொழுது நல்ல பலன்களே உங்க வாழ்க்கையில் நடக்கும் என்று தனுசு ராசிக்காரர்கள் நேயர்களுக்கு நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். மகரம் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சனி பகவான். அந்த மகர ராசிக்கு உடைய சனி பகவான் தான் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறார். மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வாக்கு ஸ்தானத்தில் குடும்ப சனியாக குடும்ப ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிச்சிருக்கிறார். எனவே அவர் மார்ச் ஆறாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சஞ்சரிப்பார். அப்படி மாறும் பட்சத்தில் தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக விடும். அது வரைக்கும் ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்கும். இப்பொழுது அவர் சொந்த வீட்டில் ஒரு ஆட்சியில் இருக்கிறதுனால அவர்களுக்கு மிகப்பெரிய தீங்கை ஒன்றும் செய்ய மாட்டார். பொதுவாக சனி நல்லதைத்தான் செய்வார் ஒழிய கெட்டதை யாருக்கும் செய்வதில்லை. ஏழரை சனியுடைய தாக்கம் மகர ராசிக்கு விட விடுமானால் நல்ல பலன்கள், நல்ல சுகபோக வாழ்க்கை, நல்ல திறமையான ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு அமையும் என்றும், அவர்களுக்கு சொந்த நிலபலங்கள் ஏற்படும் என்றும், தொழில் அபிவிருத்தி ஏற்படும் என்றும், குழந்தைகள் நல்ல அபிவிருத்தியாக கல்வி செல்வத்தை பெறுவார்கள் என்றும் இதன் மூலம் தங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கும்பம், மகரம் கும்பம் ரெண்டு ராசியாதிபதியும் சனி பகவான் தான். அவர் கும்பத்துலதான் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார் இப்போதைக்கு. அதை விட்டு மார்ச் மாசம் ஆறாம் தேதி மாறுவார். எனவே அது வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியினுடைய ஜென்மச்சனி அவர்களுக்கு நடைபெறும். அதுக்கு அடுத்து ஒரு மீனத்துக்கு மாறின போ போதிலும் கூட அவர்களுக்கு வாக்குச்சனியாக ஏழரை சனி தொடங்கும். வாக்குச்சனியாக இரண்டரை ஆண்டுகள் கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இருப்பார். இருப்பதனால அந்த இரண்டரை ஆண்டு அடுத்து வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளும் கூட சனி பகவான் வாக்குச்சனியாக இருப்பதால் கும்பராசிக்காரர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசனை பண்ணி ஒரு விஷயத்துல கையெழுத்து போடணும். ஒரு ரெக்கார்டா இருக்கட்டும், ஒரு சொத்தா முடிக்கதாக இருக்கட்டும், அல்லது ஒரு நிலவரங்களா இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எதா இருந்தாலும், இல்லை குழந்தைகளுக்கு ஒரு சொத்தை கொடுக்கதாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா மனதுல நிலைநிறுத்தி யோசனை செய்து ஒரு பிளான் பண்ணி எதையும் செய்யணும். ஏன்னா ஏழரை சனி அவங்களுக்கு கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
இனிமேலும் இந்த சனி பகவான் மீனத்துக்கு சென்றாலும் கூட அப்பவும் கூட அவங்களுக்கு ஏழரை சனி தான். கும்பராசிக்காரங்களுக்கு வாக்குச்சனியா நடத்திக்கிட்டு இருப்பான். அந்த இரண்டரை ஆண்டுகளும் முடியணும். அது வரைக்கும் அவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தாமசம் ஏற்படும், குறைவு ஏற்படும், நிறைவு இருக்காது, எதுவும் லேட்டாகும். அதெல்லாம் நீங்க பிளான் பண்ணி செய்து வந்தீங்கன்னா அந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தை நீங்க மாற்றிக் கொள்ளலாம். உங்க ராசிப்படி உங்க உங்க வயதுக்கு படி உங்களுக்கு இரண்டாவது ஏழரை சனியாகவோ மூன்றாவது ஏழரை சனியாகவோ இருந்தால் உங்களுக்கு அதிக தாக்கம் இருக்காது. முதல் ஏழரை சனியாக இருக்குமானால் அப்பந்தான் தாக்கம் இருக்கும். எனவே அது உங்களுக்கு உங்க ஜாதகப்படி உங்களுக்கு தான் தெரியும். நேயர்கள் அதை பார்த்து கொண்டு அதன்படி உங்களுடைய பலன்களை நீங்க அறிவிக்க வேண்டும். கும்பராசிக்காரர்கள் நீங்க எடுத்து நடத்தக்கூடிய தொழிலோ அல்லது பேச்சோ எல்லாமே ஒரு மத்தியமா, ஒரு அமைதியா, ஒரு சாந்தமா நீங்க வைத்துக் கொள்ள வேண்டும். கருத்தோட பேச வேண்டும், கவனத்தோட இருந்து நடத்த வேண்டும் என்று கும்பராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீனம் மீனராசிக்காரர்களுக்கு ராசிபதியாகிய குரு பகவான் இப்பொழுது உச்சத்தில் இருக்கிறார். அதாவது மீனத்துக்கு அஞ்சுல இருக்கார். அஞ்சுல இருந்து அஞ்சுல உச்சம் பெற்று இருக்கார் கடகத்துல. ஆகவே மீனராசிக்காரர்களை திரிகோண பார்வையாக ஒன்பதாவது பார்வையாக உங்க ராசியை பார்ப்பார் குரு பகவான். ராசியாதிபதியே அவர்தான். அவரு அஞ்சுல திரிகோணம் பெற்று ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதால் நீங்க நினைப்பதெல்லாம் பொன்னாகும், நீங்க நினைப்பதெல்லாம் நடைபெறும், நீங்க நினைப்பதற்குள்ள நினைப்பதெல்லாம் நடைபெறதுக்குள்ள சாத்தியக்கூறுகள் எல்லாம் ஏற்படும். நீங்க தொழிலாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், சொத்தாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், மனைவி குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லோருக்குமே நீங்க என்னெல்லாம் செய்தீங்களோ, என்னெல்லாம் சொல்வீங்களோ, என்னெல்லாம் செயல்படுத்தீங்களோ அவ்வளவுமே வெற்றிகரமாக நடைபெறும். குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதால், உங்க ராசியை அதிபதியாக குரு பகவானே உங்க ராசியை ஒன்பதாம் பார்வை பார்ப்பதால் குரு பார்க்கில் கோடி நன்மைன்னாங்க. அந்த அடிப்படையில கடகத்துல உச்சம் பெற்று, உச்சம் என்பது உச்சகட்டமான ஒரு பார்வை, அவருடைய பார்வை உச்சம் பெற்று ஒரு பார்த்தார். எனவே இன்னும் ஒரு ஒன்றரை மாதங்கள் உங்க வாழ்க்கையிலே நடப்பதால் நடப்பதெல்லாம் நீங்க நினைப்பதெல்லாம் வெற்றியாகும், நினைப்பதெல்லாம் நடைபெறும். வெற்றியை தவிர வேற தோல்வியே உங்க வாழ்க்கையில் இருக்காது என்று இதன் மூலம் உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனவே மீனராசிக்காரர்கள் பன்னெண்டு ராசியிலேயே அதிகப்படியான ஒரு பலன்களை அணிவிக்கக்கூடிய அணிவிக்க போற ராசிநாதன் யார் என்று சொன்னால் மீனராசிக்காரர்கள் தான் என்று சொல்லி அனைத்து ராசிகளை பற்றியும் பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த கிரகங்கள் என்னென்ன செய்வார்கள் என்று உங்கள் மத்தியிலே நான் இதுவரைக்கும் எடுத்துரைத்தேன். ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் கோச்சார பலன் தான் இது. எனவே அவங்கவுங்களுடைய ஜாதக அமைப்புல என்னென்ன கிரகங்கள் எங்க பிறவில ஜனனத்துல இருந்ததோ அதை வைத்துக்கொண்டு நாம் பார்ப்பது அறுபது விழுக்காடு உங்களுக்கு உங்க வாழ்க்கையில நடைபெறும்.
இந்த மாதிரி கோச்சாரத்துல பேசுவது முப்பது விழுக்காடு உங்க வாழ்க்கையிலே நடைபெறும். அறுபது முப்பதும் தொண்ணூறு, இன்னும் பத்து விழுக்காடு பத்து பெர்சன்டேஜ் என்னதுன்னு கேட்டீங்கன்னா காரக காரக பலன். உங்க கிரக அமைப்புல என்னென்ன கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, ஆட்சி உச்சம் நீசம் பகை நட்பு என்று சொல்லக்கூடிய அந்த வகைகள்ல இந்த கிரகங்கள்லாம் எப்ப எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று ஆராய்ந்து பார்த்து அந்த காரக பலனை நாம் சொல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.